Hi friends, welcome to A K Trading. இப்போ நிஃப்டியை பற்றி பார்க்க போகிறோம். இது மந்தமான சூழ்நிலையிலே தான் இன்றைக்கி நடைபெற்றது. இன்றைக்கி ஒரு நூற்றி ஏழு பாயிண்ட் மேபி மூமெண்ட் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் நிஃப்டி. ஓகே, என்னென்னு பார்க்கலாம். மார்க்கெட் ஓப்பன் ஆனது இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தெட்டு, ஹை வந்து இருபத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, லோ வந்து இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பத்தி எட்டு, சுமார் க்ளோஸ் வச்சுருக்கிறது இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு. இப்போ இதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பது வருது. இப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பது படி பார்த்தோன்னா கால் ஆப்ஷன்ஸு எண்பத்தி எட்டு ரூபா வருது, புட் ஆப்ஷன்ஸு எண்பத்தி ரெண்டு ரூபா. டோட்டலாக நூற்றி எழுபது பாயிண்ட், ஒரு நூற்றி எழுபது பாயிண்ட் மூவ்மெண்ட் இருக்க மாதிரி நம்ம கால்குலேஷனில் வருது. அதன்படி பார்க்க போனோம்னா நமக்கு இமிடியட்லி ரெசிஸ்டன்ஸாக இருக்க போகிறது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தி எட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் டூவாக இருக்க போகிறது இருபத்தி ரெண்டு அறநூற்றி இருபது. சப்போர்ட் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஒன் வந்து இருபத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு, சப்போர்ட் டூ வந்து இருபத்தி ரெண்டு இரநூத்தி எண்பது. இந்த இருபத்தி ரெண்டு இரநூத்தி எண்பதுங்கிறது, அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு அந்த ஸ்ட்ரைக்குங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து தான் சப்போர்ட் அடி அடிக்கடி எடுத்து மேலே போயிட்டே இருக்குது. இப்போ அதுபடி பார்க்க போனோம்னா நம்ம ரெண்டுக்கும் மிட் பாயிண்டாக இருக்க போகிறது இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு. அதாவது இன்றைக்கி ஓப்பன் ஆன இடத்துக்கிட்ட ஓப்பன் ஆனதும் இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி எட்டு தான். மேபி ஒரு மூணு பாயிண்ட் தான் கம்மியாக இருக்குது. ஸோ அது இன்னைய இன்னைய ஓப்பனுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா தாராளமாக என்ட்ரி டு கால் ஆப்ஷன்ஸ். அதுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் என்ட்ரி டு புட் ஆப்ஷன்ஸ். கொஞ்சம் மார்க்கெட் வந்து ரொம்ப ஸ்லோ மூமெண்ட்டாக இருக்குது, பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.